Hi friends, welcome to girinivashVlog. இன்றைக்கி என்ன ரெசிபின்னு பார்த்தீங்கன்னா உருளைக்கிழங்கு பால்கறி தான். வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு ஒரு குக்கரில் 4 உருளைக்கிழங்கு, ஏற்கனவே நான் பட்டாணி ஊற வச்சு வச்சுருக்கேன், அதுவும் இது கூட சேர்த்துக்கலாம். தேவையான அளவு உப்பு, இதெல்லாம் சேர்த்து ஒரு 5 விசில் வேக வச்சு எடுத்துக்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க ஃப்ரெண்ட்ஸ். உருளைக்கிழங்கு பட்டாணி வேகிறதுக்குள்ளே நம்ம பால் கறிக்கு தேவையான மசாலாவை அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். அதுக்கு ஒரு மிக்சி ஜாரில் ஒரு அரை மூடி சின்ன மூடி அரை மூடி தேங்காய், ஒரு 3 பச்சை மிளகா, காரம் நமக்கு எவ்வளோ தேவையோ அதுக்கு தகுந்த மாதிரி பச்சை மிளகாவை அதிகமாக குறைச்ச போட்டுக்கலாம். இது கூட ஒரு 3 முந்திரி, சோம்பு இதெல்லாம் சேர்த்து அரைச்சி எடுத்து வந்துடணும். இப்போ உருளைக்கிழங்கு பட்டாணி வெந்துருச்சு. மசாலாவில் இஞ்சி பூண்டு சேர்க்கணும், நான் அதை மறந்துட்டேன், அதனால் மறுபடியும் சேர்த்து அரைச்சி எடுத்துக்கிட்டேன். ஒரு கடாயில் தேங்காய் எண்ணெய் சேர்த்துக்கலாம். தேங்காய் எண்ணெய் சேர்த்து தாளிக்கும்போது பால் கறி கொஞ்சம் ருசியாகவும் மணமாகவும் இருக்கும். தாளிக்கிறதுக்கு பட்டை, சோம்பு, கிராம்பு, கல்பாசி இதெல்லாம் போட்டு நல்லா தாளிச்சிக்கலாம். ஒரு பெரிய வெங்காயத்தை கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். காரத்துக்கு ஒரு 2 பச்சை மிளகா, கருவேப்பிலை இதெல்லாம் சேர்த்து நல்லா வெங்காயத்தை வதக்கி எடுத்துக்கலாம். வெங்காயம் வந்து கொஞ்சமாக உப்பு சேர்த்து நல்லா வதக்கி எடுத்துப்போம். இது கூடவே ஒரு தக்காளி எடுத்திருக்கேன், பொடியாக கட் பண்ணி போட்டாச்சு. ரொம்ப வதங்கணும் இல்லை, ரொம்ப வதக்கிட்டோம்னா கலர் சிவப்பாக மாறிடுது, அதனால் லேசாக வதங்கினா போதும். தக்காளி வதக்கி விட்டதுக்கப்புறமா நம்ம வேக வச்சுருக்க பட்டாணியை சேர்த்து கிளறி விட்டுருவோம். இது கூடவே வேக வச்ச உருளைக்கிழங்க நல்லா மசிச்சு எடுத்துப்போம், அதையும் இது கூட சேர்த்துக்கலாம். ரெண்டத்தையும் சேர்த்து நல்லா கிளறி விட்டுருவோம். ஒரு 2 நிமிஷம் போல் உருளைக்கிழங்கையும் பட்டாணியும் இந்த வெங்காயம் தக்காளியோடு சேர்த்து நல்லா கிளறி விட்டுருவோம். ஒரு 2 நிமிஷம் அப்படியே இருக்கட்டும். அதுக்கப்புறம் நம்ம அரைச்சி வச்சுருக்க மசாலாவை இது கூட சேர்த்துக்கலாம். நமக்கு எவ்வளோ தண்ணி தேவையோ மசாலாவுக்கு தகுந்த மாதிரி கொஞ்சம் தண்ணி சேர்த்து கிளறி விட்டுறலாம். பச்சை வாசம் போகிற வரைக்கும் நல்லா கொதிக்கணும், அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம தண்ணி சேர்த்துக்கலாம். இந்த சமயத்தில் உப்பு கொஞ்சம் சேர்த்துக்கலாம். நம்ம ஏற்கனவே எல்லாத்துலேயும் உப்பு சேர்த்துருக்கோம், வேக வைக்கும்போது சேர்த்துருக்கோம், தாளிக்கிறதுக்கும் சேர்த்துருக்கோம். பத்தலைன்னா உப்பு சேர்த்துக்கலாம்.
ஒரு 5 நிமிஷம் கொதிஞ்சால் போதும். இது கூடவே கொஞ்சம் கொத்தமல்லி புதினாவும் எடுத்து வச்சுருக்கேன். அது இது கூட சேர்த்தோம்னா நல்ல சுவையான உருளைக்கிழங்கு பால் கறி ரெடி. Thank you friends.